அன்பு சார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதமானது கொஞ்சம் நல்ல காலகட்டம்னே கொஞ்சம் சொல்லலாம். இது பின்னாடி சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நல்ல காலகட்டம்னு நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. தனுசு ராசிக்கு கஷ்டம்தான் இருந்துகிட்ருக்கு. அதை கஷ்டம்னு நம்ம சொன்னோம்னா இவர் என்ன எப்போ பார்த்தாலும் கஷ்டமாகவே சொல்லிகிட்ருக்காரு, எல்லா ஜோசிக்காரங்களும் கஷ்டம்னே சொல்கிறாங்களே, பாசிட்டிவாகவே சொல்ல மாட்டேங்கிறாங்களே, நெகட்டிவாகவே சொல்கிறாங்களே. இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் எதனால் வருது? கிரகங்களுடைய இருக்கக்கூடிய இடம், அந்த கிரகம் மாறக்கூடிய இடம், அந்த கிரகம் உட்கார்ந்துருக்கிற இடம், அந்த பார்வைப்படக்கூடிய இடங்களால் வர்றது. தனுசு ராசிக்கு என்ன சிரமம், எதனால் சிரமம்னு நம்ம சொல்கிறோம்? ஏழரை சனி இருக்குது. சாதாரணமாக ஒருத்தர் சொல்கிறாங்க, சாமி எனக்கு ஏழரை சனி இருக்குது. ஏழரை சனி நல்லா கெட்டது தான் பண்ணுமா? கிடையாது, நல்லதே பண்ணும். அப்போ நாங்கள் கெட்டதுன்னு தான் சொல்கிறோம்? கிடையாது. ஏழரை சனி இருக்குது, ஜென்ம சனியாக இருக்குது. ஆனால் அந்த சனி எங்கே பார்க்கறது? ஏழாவது பறவை பார்க்கறது இல்லையா? ஏழாவது பறவை பார்த்தா என்ன? முதல் வார்த்தைக்கு வரேன், முதல்ல வரிசையாக ஒன்று ஒன்றா சொல்லலாம். தனுசு ராசிக்கு ஏழாம் பறவையாக சனி ஜென்மத்தில் இருக்குது. உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய சனி அது 3 7 10 பார்வை. மூணாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்குறது. அப்போ மூணாம் இடத்தை பார்த்தா என்னாகும்? நீங்கள் என்னென்னலாம் முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த முயற்சியெல்லாம் கொஞ்சம் கெட்டு போகும். நல்ல முயற்சிகள் கை கொடுக்கும். தேவையில்லாத முயற்சிகள் தேவையில்லாத நேரங்களில் தேவையில்லாத விஷயங்களை எடுக்கும்போது அது கெட்டுத்தான் போகும். அது எப்படி சொல்லலாம்? சில வகைப்படுத்தலாம். இப்போ நீங்கள் தனுசு ராசி பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறீங்க. உங்கள் பக்கத்துலேயே 10 வீடு தள்ளி இருப்பான், இல்லைன்னா உங்கள் உள்ளூர்லேயே இருப்பாங்க, இல்லைன்னா பக்கத்தூரில் இருப்பாங்க. உங்கள் வீட்டில் பொண்ணு எடுக்கணும்னு ரொம்ப காலமாக அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்க யாரையாவது அப்ரோச் பண்ணி உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அவங்கள நீங்கள் உதாசீனப்படுத்துறது, இல்லைல்ல அவங்க வேண்டாம், நான் ரொம்ப தூரத்தில் பார்க்குறேன், சென்னையில் குடியிருக்கிறவங்க சென்னையில் மட்டுமே தான் மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளை வேணும்னு சொல்லுவாங்க. இது ஒரு கெட்ட பழக்கம், இது ஒரு கெட்ட எண்ணம் பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்து ஊரில் ஒரு 50 கிலோமீட்டர் நல்ல மாப்பிள்ளை இருப்பான், அவனை விட்டுருவாங்க. அவன் சொந்த ஊராக கூட அது இருக்கும், அவன் வேலையில் வேலை எங்கேயாவது வேலையில் இருப்பான், அவனை விட்டுருவாங்க. எனக்கு சென்னையில் தான் மாப்பிள்ளை வேணும்னு சொல்லிவிட்டு அங்கே ஒரு ஃபோக்கஸான ஒரு மாப்பிள்ளை கிடைப்பான், அதை பிடிச்சிட்டுவாங்க. இது ஏழாவது பறவைக்கு உண்டான சனியினுடைய முயற்சி, மூணாவது பறவையினுடைய முயற்சி. பக்கத்தில் இருக்கிறத விட்டுட்டு ரொம்ப தூரத்தில் போய் முயற்சியோடு போய் முயற்சி எடுத்து அந்த மாப்பிள்ளையை பார்க்குறது.
இந்த ஏழாவது பார்வை சனி என்ன பண்ணுன்னா, அவன் கெட்டவன் நல்லவனாக மாற்றி உங்களுக்கு ஜாதகம் வரும். அந்த ஜாதகத்தை நீங்கள் நம்பிடுவீங்க. இவன் ரொம்ப நல்லவன், பக்கத்தில் 50 கிலோமீட்டர் நல்ல பையனாக இருப்பான், அவனை நீங்கள் உதாசீனப்படுத்திடுவீங்க. பெத்தவன் பண்ணுறது நான் உங்களுக்கு தான் சொல்கிறேன். துளாராசியாரில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நீங்கள் வரன் பார்க்கும்போது, பொண்ணோ மாப்பிள்ளையோ பார்க்கும்போது நீங்கள் இந்த மாதிரி வேலையை செய்வீங்க, அவங்களுக்கு அது கெடுதலாக போடும். 10வது பார்வை சனி. 10வது பார்வையை பார்க்கக்கூடிய அந்த சனி என்ன பண்ணும் அப்படின்னா கன்னிராசியை பார்க்குறது. அப்போது அந்த கன்னிராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அந்த ராசி அதிபதி உங்களுக்கு இந்த மாதத்தில் 3ல் இருக்குது. அப்போ புதன் கல்யாணம் ஆகும்போது அவன் என்ன வேலையில் இருக்காங்கிறது, அவர் என்ன வேலையில் இருக்காங்கிறதெல்லாம் கணக்கு இல்லை. கல்யாணம் ஆகி பாருங்கள், 2 மாதத்தில் ஒரு வேலையை மாறி போயிடுவார். ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்க, நல்ல மாப்பிள்ளை, நல்ல சம்பளம், 75,000 சம்பளம், 80,000 சம்பளம், நல்ல பெரிய எம்என்சி கம்பெனி வேலை செய்கிறோம். பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வேலையில் இருக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணி ஒரு வருஷம் ஆயிருக்கும். தேடி பிடிச்சி போய் அவரை போய் மாப்பிள்ளை ஆகிட்டு வருவாங்க. வந்தவொடனே கல்யாணம் ஆகி 3 மாதத்தில் அவர் வேலையை விட்டுருவார். இல்லை வேறு வேலைக்கு ட்ரை பண்ணுவார். இல்லைன்னா அவர் வந்து வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிட்டுருப்பார். அப்போ அந்த காலகட்டம் வரைக்கும் உங்களுக்கு கஷ்டம் இருக்குமா இருக்காதா? அப்புறம் நாங்கள் கஷ்டத்தையே சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. இது ஒரு வகை. இதை விட்டிங்களா? இந்த வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடியது இதே தான். 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம் கொஞ்சம் கெடுதலாக போயிடுது. ஏன்னா எட்டுக்கூடிய சந்திரன் ஒரு ஒரு நாளும் உங்களை கலந்து வரும்போது சில சிக்கல்களை உண்டாக்குறார். 9 கூடிய சூரியன் 3ல் இருக்கார். லாபத்தை கொடுக்கக்கூடியவர் முயற்சிக்கிறார். அப்போ முயற்சி எடுத்தாதான் லாபமான இடத்துல நீங்கள் வேலை செய்ய முடியும். உங்களுக்கு எதிர்பார்த்த சம்பளத்தோட எதிர்பார்த்த உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அந்த முயற்சி பண்ணுறதுன்னா இன்றைக்கி ஒரு இடத்துல முயற்சி பண்ணுறீங்க, அனுப்புகிறீங்க. அவங்க உங்களுக்கு இன்டர்வியூ அனுப்புகிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு வாரம் 10 நாள் நீங்கள் பொறுமையாக தானே இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த ரிசல்ட்டு தெரிஞ்சு அடுத்தாப்புல இன்னொரு இடத்துக்கு அனுப்புவீங்க. இதான பொதுவாக பழக்கமாக எல்லோரும் பண்ணுறாங்க, தப்பு. அன்னன்னைக்கு ஒரு முயற்சி எடுங்கள் நாங்கள் சொல்கிறோம். இது பாசிட்டிவ். நேற்று ஒரு அப்ளிகேஷன் போடுங்க, இன்றைக்கி ஒரு இடத்துக்கு போங்க, நாளைக்கு ஒரு இடத்துக்கு போங்க, எல்லாம் ஒன்றா வந்தால் கூட அதை தீர விசாரித்து செயல்படுத்தக்கூடியது உங்களுடைய திறமை. ஒரு 4 இடத்துலேருந்து ஒரே நேரத்தில் இன்டர்வியூ வருது, இல்லை வேலையே வந்துருச்சு அப்படின்னா அதில் எது சிறந்தது எது நல்லதுன்னு நீங்கள் தான் முடிவெடுக்கணும். நீங்கள் போய் கஷ்டமாக இருக்கக்கூடியது 6 மாதத்தில் இழுத்து மூடுற கம்பெனியில் நீங்கள் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா அப்போ அந்த வேலை போயிடுச்சு, நம்ம கஷ்டமாயிடுச்சு அப்படின்னா அது யார் பொறுப்பு? அதனால் தனுசு ராசிக்கு அந்த சிரமம் இருக்குது. ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பொழுது அதிகமாக இருக்கும், அந்த சிரமம் இருக்குது. கேது அந்த இடத்துல வராரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ராகு கேது பயிற்சியில் கேது உடனே வந்துட்டார்னா உடனே உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருவாரா என்ன? அவர் 2ஆம் இடத்துல இருக்கிற கேதுவனுடைய வேலையை தான் இப்போதும் செய்வார்.
7ல் இருக்கிற ராகு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருவாரா என்ன? அவர் 8ல் இருந்த ராகு என்ன வேலையை செஞ்சாரோ அதை தான் இப்போ செய்வார். 8க்கு 7க்கு ராகு ரொம்ப வித்தியாசம் கிடையாது, ரொம்ப ரிலேஷன் தான். 8 மாங்கல்ய ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், 7 களத்திர ஸ்தானம், ராசிக்கு 7 மனைவி ஸ்தானம். அப்போ மனைவினால் தொல்லைகள் இருந்துட்டு தானே இருக்கும். மனைவியினால் தொல்லை இருக்கிறத விட மனைவியினால் உங்கள் குடும்பத்துக்கு தொல்லை இருக்கும். மனைவி உங்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டாங்க, குடும்பத்துக்கு தொல்லை கொடுப்பாங்க. அப்போது நீங்கள் கண்டுக்காமல் இருந்தீங்கன்னா ரைட்டு, கண்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் தொல்லை. சரியா போச்சா? இது தனுசு ராசிக்கு உண்டான பலன். உங்களுக்கு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, அதிசாரமாக வரக்கூடிய குரு அதே ஏழாம் பருவி ராகு இடத்த பார்க்கறதுனாலையும் கலத்திரத்தானத்தை பார்க்கறதுனால இவ்வளோ நாளாக இருந்த குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் விலகும். தத்தளிச்சிட்டு இருந்த கடலில் விழுந்து தத்தளிச்சிட்டு இருக்கிறவனுக்கு ஒரு கட்டை கிடச்ச மாதிரி. ஆனால் அந்த கட்டையை வச்சுக்கிட்டு எவ்வளோ நேரம் மயக்கத்திலேயே வருவீங்க. பக்கமாக இருந்தால் கட்டை சேர்த்துரும், கரை சேர்த்திடும். தூரத்தில் இருந்தால் எப்படி கரை சேர்த்தோம்? அதனால் ரொம்ப தொல்லைகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் தீராது. சின்ன சின்ன சச்சரவுகள் இருக்கிறது இந்த மாதத்தில் தீரும். அது குரு தீர்த்து வச்சிருவார். அதே போல் தான் குழந்தை பாக்கியம். உங்களுடைய தனுசு ராசிக்கு குழந்தை பாக்கியமானது ரொம்ப வரப்பிரசாதமாக இந்த மாதத்தில் கண்டிப்பாக உருவாகும், கிடைக்கும். டாக்டர் பார்த்தாலும் கிடைக்கும், தானாகவும் கிடைக்கும். தனுசு ராசிக்கு குழந்தை பாக்கியம் அமோகம். படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக கல்வியிலே முன்னேறுவார்கள். கல்வி கற்கக்கூடிய அந்த புத்தியானது, அந்த வசதியானது இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்னாவே கிடைக்கும். சனீஸ்வரன் சனி படிப்பை கெடுக்க மாட்டார், கேது படிப்பை கெடுக்க மாட்டார், குரு படிப்பை கெடுக்க மாட்டார், அங்கே இருக்கக்கூடிய சுக்கிரனும் படிப்பை கெடுக்க மாட்டார். 2 கெட்ட கிரகம், 2 நல்ல கிரகம் உங்கள் ராசிக்கு வரப்போகிறது. 2 சுப கிரகம்னா சுக்கிரனும் குரு. அப்போ என்ன உருவாகும்? 20 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கும் 23 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கும் நல்ல விஷயங்கள், இந்த கல்யாணத்துக்கு உண்டான சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு மனசில் படும், தோணும். அதற்குண்டான முயற்சிகள் அவர்கள் சொந்தமாகவே எடுப்பாங்க. அதே போல் படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கக்கூடிய ஒரு 18 வயசு 17 வயசுலேருந்து ஒரு 21 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய காலகட்டங்களில் இருக்கக்கூடிய பெண்களை அவர்களுடைய பெற்றோர்கள் கண்டிப்பாக கவனிக்கணும். முக்கியமான விஷயம். தவறுதலான சில விஷயங்கள் அவர்கள் எடுப்பார்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த 7ல் இருக்க ஏழாம் பார்வையாக சனி பார்க்கறதுனால குடும்பத்துக்கு ஒத்து வராத சில விஷயங்களை அவர்கள் உருவாக்கிக்கிடுவார்கள். ஆனாக 21 வயசு ஆண்கள், 23 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆண்களை நீங்கள் கண்காணிக்கணும். அதாவது வேலைக்கு போகாமல் சும்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள சொல்கிறோம். படிப்பு முடியக்கூடிய நேரத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்கள சொல்கிறோம். உயர் படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள சொல்கிறோம்.
அவங்கெல்லாம் வந்து படிப்புங்கிற விஷயத்தை விட்டுட்டு வேறு விஷயத்துக்கு போயிடுவாங்க. அதை நீங்கள் கவனிக்கணும் அப்படின்னு பெற்றோர்களுக்கு இதை நான் அறிவுரையாக சொல்கிறேன். ஜென்மத்தில் வரக்கூடிய அந்த குரு, அதிசாரமாக வரக்கூடிய குரு நல்லது பண்ணுவார். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா படிப்பை மட்டுமே கவனிக்க சொல்லி சொல்லணும். இல்லைன்னா படிப்பை விட்டுட்டு திருமணம் பண்ணிங்கன்னு சொல்லிடணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் முடிவு பண்ணுங்கள். பெற்றவர்கள், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெற்றவர்கள் சில சங்கடங்களை தவிர்க்கிறதுக்கு இது நல்லது. ஏங்க, ஒரு 17 வயசு +2 படிக்கிற பொண்ணு ஒரு 21 வயசு பையனை தினம் வரான் பார்க்குறான் அப்படிங்கிறதுனால அவனை திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கலாமா? தப்பு இல்லையா? அவருக்கு என்ன தெரியும்? 21 வயசு ஆளுக்கு என்ன தெரியும்? ஒரு உத்தியோகத்துக்கு போனால் கஷ்ட நஷ்டம் தெரியும், குடும்பத்துக்கு இவ்வளோ செலவு தேவை இருக்குது, இவ்வளோ பணம் தேவை இருக்குது, இதை நம்ம சம்பாதிக்கணும்னு தெரியும். அதுதான் வேலைக்கு போன முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி பல பேர் இருக்காங்க. இந்த பெண்களை வந்து அவர்களுடைய நட்பு கெடுத்துருது. கூட படிக்கக்கூடிய பெண்களாலே பெண்களுடைய நட்பு கெடுத்து போயிடுது. அதனால் நட்பை கண்டிப்பாக கவனிங்கன்னு சொல்கிறேன். இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொருத்தமான ஒன்றாவே நான் சொல்கிறேன், தெரிஞ்சுங்க. நட்புங்கிறது ஏழாம் இடத்துக்கு உண்டான விஷயத்தை காமிக்கக்கூடியது. அப்போ தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு என்ன? புதன். நல்ல ராசி, தனக்குத்தானே சொந்த முடிவெடுக்கக்கூடிய ராசியாக இருக்கக்கூடியது இந்த மிதுன ராசி. ஆனால் தனுசு ராசிக்கும் மிதுன ராசிக்கும் நேர் எதிர்பாடு உண்டு. அதுக்கு அதிபதி புதன், இதுக்கு அதிபதி குரு. குருவுக்கும் புதனுக்கும் பகை. அப்போது யார் கெட்டவங்களோ அவங்கள தான் இவங்க போய் சேருவாங்க. இவங்க அடுத்தவங்க பேச்சை கேட்டுப்பாங்க. புதன் வந்து தன்னுடைய சொந்த முடிவு எடுக்கக்கூடியது. குரு வந்து சொந்தமாக எடுத்தாலும் அவங்களுக்கு அந்த பலன் எடுபடாது. உயர்ந்த எண்ணங்கள் இருக்கும். ஆனால் இவங்க போய் தேவையில்லாத நபர்கள்ட்ட மாட்டிக்குவாங்க. ஏன்னா காரணம், ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கிற யார்? சனி. அவர் ஜென்மத்திலே இருக்கார். அவருடைய பார்வை ஏழாம் இடத்தை பார்க்குது. அப்போ அதை பார்க்கும்போது என்ன ஆகும்? நமக்கு எது ஒத்து வராதோ அந்த இடத்துல தான் இவங்க போய் நட்பு வச்சுக்குவாங்க. நட்புங்கிறது எதுக்கு? ஒரு படிப்புக்கு உதவி பண்ணுறது, ஒரு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய வேலைகளுக்கு உதவி பண்ணுறது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு உதவி பண்ணுறது. நட்பை கொண்டு வந்து குடும்பத்தில் விடவே கூடாது. நான் சொல்லியிருக்கேன் பல தடவை. அந்த நட்புனால் பல விஷயங்கள் கெட்டுப்போகும். தனுசு ராசி உயர்ந்த எண்ணம், உயர்ந்த செயல்கள் கொண்ட நபர்கள். அப்போ அங்கே யார் வருவாங்க? உயர்ந்த எண்ணம் உயர்ந்த செயல் கொண்டவங்க வந்து நம்மக்கிட்ட நட்பு வந்தால் நமக்கு தெரியுமா தெரியாதா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தவிர்க்கணும் அப்படிங்கிறது சொல்கிறேன். தொழில், அந்த தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு எந்த விதமான மாறுதலின்றி இந்த மாதம் ஒரே மாதிரி இருக்கும். வியாபாரிகளுக்கு கடந்த காலங்களில் இருந்த அதே நிலைமைகள் தான் வியாபாரத்தில் இருக்கும். கடன் கொடுத்து கடன் வியாபாரம் பண்ணக்கூடிய, பொருளை கடனாக வாங்கி பொருளை கடனாக விற்று செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு எந்த மாற்றமும் கிடையாது.
அதே பொசிஷன் இருக்கும். தொழில் தயாரித்து பொருள் தயாரித்து மார்க்கெட்டிங் பண்ணி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டகாலம் கொஞ்சம் லேசாக இருக்கும், பெரிய அளவுக்கு கஷ்டம் வராது. வெளியூர் வெளிநாடு எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக அந்த முயற்சியானது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சூரியன் அதுக்குண்டான பலத்தை கொடுக்கும். அதனால் வெளிநாடு போகணும்னு நினைக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு இது நல்ல காலகட்டம், வெளிநாடு போகலாம். உத்தியோகம் தேடிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அப்ளிகேஷன் போட்டு, அதாவது விண்ணப்பித்து புதிய இடத்துல மாறுதலாகி இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகிறது கூட தாராளமாக போகலாம். அவங்களுக்கு நல்ல காலம். இந்த மூல நட்சத்திரம், மூல நட்சத்திர அதிபதியான அந்த கேது அந்த ராசியிலேயே வருது, உத்திராட நட்சத்திரத்துக்கு வருது. சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து உட்காரும்பொழுது கேதுவுக்கு நல்ல புத்தி, அந்த கேதுனால தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல புத்தி நல்ல செயல் வரும். இதை நம்ம பயன்படுத்திக்கணும். நான் சொன்னது இந்த 20, 25 அந்த விஷயத்தை தவிர மற்ற விஷயமெல்லாம் நல்லாவே இருக்கும். அதே போல் ஒரு 60 வயசு 70 வயசில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் தனுசு ராசியில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரோட்டில் தனியாகலாம் போகக்கூடாது, வீட்டில் சொல்லாமல் கொள்ளாமலாம் போகக்கூடாது, மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டுலாம் வெளியில் ரோட்டில் போகக்கூடாது, கண்காணமெல்லாம் போகக்கூடாது, சொல்லாமல் கொள்ளாமலாம் போகாதீங்க, பணமெல்லாம் கையில் எடுத்துகிட்டு போகாதீங்க, பணத்தெல்லாம் ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பணத்தெல்லாம் ஹேண்டில் பண்ணுங்கள், நகையெல்லாம் எடுத்துகிட்டு போகாதீங்க. நான் பல பேர்த்துக்கு நான் சொல்லியிருக்கேன், நகையெல்லாம் போட்டுட்டு போயிட்டு நீங்கள் வந்து அதுக்கு உண்டான சிரமங்களெல்லாம் நீங்கள் அனுபவிக்காதீங்க. தனுசு ராசியில் இந்த காலகட்டம் இது நகையை போட்டுட்டு ரொம்ப நம்மக்கிட்ட தான் 10 பவுன் இருக்குது, 50 பவுன் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போட்டுட்டு போகிறாங்க. அப்புறம் கேட்டால் ஹெல்மெட் போட்டு வந்தான் பறிச்சுட்டு போயிட்டான் அப்படின்லாம் நிறையா சொல்கிறாங்க. எதுக்கு நம்ம அந்த நகையை எதுக்கு நம்ம அப்படி போட்டுட்டு போகணும்? அதை போட்டுட்டு போகிறது இல்லாமல் அந்த ஆபத்தை வேறு நம்ம தேடிக்கிறோமே. இது வந்து நாங்கள் சொல்லியா நெகட்டிவாக நாங்கள் சொல்லியா வந்து நீங்கள் தேடிக்கிறீங்க? நாங்கள் நகையை போட்டுக்காதீங்க போங்க, நகையெல்லாம் போட்டுக்காதீங்க ரோட்டில் போகும்போது, வெளியில் பாதுகாப்போடு போகும்போது நீங்கள் போட்டுக்குங்க. உங்களுடைய கணவரோடு போகும்போது, ஒரு நல்ல ஒரு விசேஷத்துக்கு போகும்போது போய் பையில் வச்சுங்க, அங்கே போய் கழுத்தில் போட்டுங்க. இல்லைன்னா கரெக்டாக அதுக்கு உண்டான ஒரு முன்னேற்பாடோடு போங்க, அங்கே போய் நீங்கள் நல்லா அருமையாக இது பண்ணிங்க. சும்மா ரோட்டில் போட்டுக்கிறது, நீங்கள் ஒரு கில்ட்டு நகையெல்லாம் போட்டுட்டு போங்க, அவன் கில்ட்டு நகையாக இருந்தால் கூட அவன் பறிக்க வரான்னு பாருங்கள். நகை பறிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு செயலெல்லாம் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா இந்த மாதிரி சில தவறான காலகட்டங்களில், தவறான நேரங்களில் தவறான இந்த செயலெலாம் நம்ம செய்கிறதுனால தான் அதெல்லாம் ஆபத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ ஆபத்துன்னா இதுவும் ஒரு ஆபத்து தாங்கிறதுக்காக சொல்ல வரோம். உயிருக்கு ஆபத்து, உடலுக்கு ஆபத்து, இது ஒரு ஆபத்து, பொருளுக்கு ஆபத்து.
இன்றைக்கி யாருக்கிட்ட வேணாலும் எப்படி வேணாலும் சில கஷ்டங்கள்லாம் வருது, பல விஷயங்களில் கஷ்டங்கள் வருது. அந்த கஷ்டங்கள்லாம் வந்து நம்ம தான் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிடுங்க, நல்லதே நடக்கட்டும். இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்கள்லாம் இந்த மாதத்தில் சிவராத்திரிக்கு முதல்ல வரக்கூடிய பிரதோஷமும் சரி, அடுத்து வரக்கூடிய பிரதோஷமும் சரி, அந்த பிரதோஷ காலகட்டங்களில் சிவாலயத்துக்கு போய் அந்த பிரதோஷத்தில் நந்தியினுடைய காதுகளிலே உங்களுடைய கட்டங்களை தெரிவியுங்கள். நந்தி காதில் போய் அப்படியே வாய் வச்சுலாம் சொல்லக்கூடாது. இப்படி காதை அடைச்சிக்கிட்டு இந்த காதை பிற பொத்திக்கிறாங்க, இப்படி பொத்திக்கிட்டு இப்படி பொத்திக்கிட்டு போய் சொல்கிறது அப்படிலாம் கிடையாது. நந்தியினுடைய காதில் இப்படி வச்சுக்கிட்டு பக்கத்தில் வச்சுட்டு நந்தியினுடைய காதுக்கிட்ட போய் உங்களுடைய கஷ்டங்களை சொல்லுங்கள். பிரதோஷ கால நேரத்தில் சொன்னீங்கன்னா அந்த நந்திக்கிட்ட சொன்னால் நம்மளுடைய கட்டங்கள் நந்தி எடுத்துக்கிறாருங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. அவர் உடனே நமக்கு ஏஜென்ட் இல்லை நம்மளை காப்பாற்றுறது. நம்மளுடைய கஷ்டம் நம்ம மன சாந்தி ஆகும். மனசுக்கும் மூளைக்கும் தான் சம்பந்தம். அதுதான் உடலில் வியாதி வர்றதுக்கு காரணம். அதனால் மனம் தெளிவாகணும்னா கடவுள்கிட்ட நம்மளுடைய பிரார்த்தனையை செலுத்தணும். மூளை நன்னா இருக்கணும்னா அந்த செலுத்தின சந்தோஷம் நமக்கு வரணும். அதனால் இது ரெண்டும் இருந்ததுன்னா நமக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எந்த பிரச்சனையும் வராது. நன்றி. நல்லபடியாக இந்த மாதத்தை அனுபவிங்கள். வேணும் சுபம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.